ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சனிக்கிழமை தோறும் Ramayana பார்க்குறோம். தெரிஞ்ச கதையாக இருந்தாலும் சில நுணுக்கமான விஷயங்களை நம்ம அறிஞ்சிக்கிறது நல்லது. ஹரே ராம ஹரே கிருஷ்ணன். நம்ம விஸ்வாமித்திரர் கதை பார்த்தோம், அப்புறம் மகாபலி கதையும் பார்த்தோம். அடுத்தது விதேச மன்னரான ஜனகரை பற்றி பார்க்கலாம். விதேச மன்னரான ஜனகர் மிகவும் நல்ல முறையில் தான் தேசத்தை ஆண்டு வராரு. தசரத சக்கரவர்த்திக்கு பழைய மித்திரர் அவர். தசரதன் புத்திர பேருக்காக செய்த பெரிய யாகத்திற்கு அரசர்களை அழைத்த போது ஜனகரிடம் தூதுவர்களை அனுப்ப வேண்டாம், மந்திரிகளை நேரில் போய் அழைக்க வேண்டும் அப்படின்னு தனி உத்தரவிட்டான். ஜனகர் ஒரு ராஜரிஷி, சூரர், எல்லா சாஸ்திரங்களையும் நன்றாக கற்றவர், வேத வேதாந்தங்களோட நிபுணர், நியமம் காத்தவர், பிரம்ம ஞானி. கடமைகளை செய்தே சித்தி அடைவதை பற்றி அர்ஜுனனுக்கு எடுத்து சொல்லும் போது கண்ணன் ஜனகரை தான் ஒரு சிறந்த உதாரணமாக காட்டினான். அவதார தேவி சீதையை மகளாக பெற்ற தகுதி கொண்ட பெரிய மகான். எல்லாருக்கும் ஜனகரை பத்தி ஒரு அரசர் அப்படின்னு தெரியும், ஆனா அவரோட பெருமை சொல்லப்பட்டிருக்கு. ஒரு காலத்துல ஜனக மகாராஜா யாகம் செய்வதற்கென்று இடம் கண்டு அதை தாமே கலப்பை பிடித்து உழுதார். உழுது புதரும் பூண்டுமாக இருந்த அந்த பூமியை திருத்தி ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா மண்ணில் ஒரு திவ்ய ரூபமான ஒரு பெண் குழந்தையை கண்டார். ஜனகருக்கு குழந்தை இல்லை. தரையில் புரண்டு உடலெல்லாம் மண் பூசி கிடந்த அக்குழந்தையை பூதேவியே தனக்கு தந்த வரம் என்று மகிழ்ச்சியாக பரவசமாக கையில் எடுத்து தன் பிரிய பார்வையிடம் சென்று, இதோ நமக்கு கிடைத்த பெரும் தனம், யாக பூமியில் நான் இவளை அடைந்தேன், இவளே நம்முடைய சந்தானம் என்று குழந்தையை பட்ட மகரிஷிடம் சந்தோஷத்தோட தராரு ஜனக மகாராஜா. அவளும் அக்குழந்தையை தான் பெற்ற குழந்தையாகவே வளர்க்கிறார். கம்பர் பாடியிருக்கும் ஒரு அழகிய பாட்டை நம்ம இவ்விடம் சொல்லலாம். பூதேவியை நம்ம நேர்ல பார்க்க முடியாது. உழுகின்ற கொழுமுகத்தில் தன் அபார சௌந்தரியத்தை அழகிய பச்சை பயிர் வாயிலாக காட்டுறா. உதிக்கும் சூரியனோட கிரகணங்களும் சமமான பொலிவோடு முளைக்கும் பயிர்களில் விளங்குகிறாள் பூமாதேவி. உள்ளே மறைத்திருக்கும் நிற்கும் தேவியின் முழு அழகு நமக்கு தெரியாது. அந்த பூதேவியை சீதையாக வெளிப்படுகிறாள். ஜனகருடைய கலப்பை கொழுமுகத்தில் தோன்றினாள். கடலை கடைந்த போது அமுதோடு எழுந்த ஸ்ரீதேவியும் சீதையின் அழகை கண்டு வியந்து தொழுவாள் அப்படின்னு கம்பர் பெருமான் பாடுகிறார். உழுகின்ற கொழுமுகத்தில் உதிக்கின்ற கதிரின் ஒளி பொழுகின்ற புவிமடந்தை ஒரு வெளிப்பட்டன புணரி எழுகின்ற தெல்லமுதோடு எழுந்தவளும் இழுந்து ஒதுங்கி தொழுகின்ற நன்னலத்து பெண்ணரசி தோன்றினார் அப்படின்னு கூறப்படுகிறார் கம்பர். பாட்டில் மொழி சிக்கனம் இதில் அதிகம் படுது, பொருளோ மிகவும் அடர்த்தி அதிகமாக தெரியுது. இது கம்பர் பாடல்களில் நமக்கு ஒரு தனிப்பண்பு. தெய்வீக குழந்தையான சீதையை மிகவும் அன்போடு ஜனகரும் அவர் பிரிய பத்தினியும் வளர்த்தார்கள். விவாகத்திற்குரிய நேரம் வருது, இவளை விட்டு பிரிய வேண்டுமே அப்படின்னு ஜனகர் ரொம்ப துக்கப்பட்டார். தெய்வீக பெண்ணாகிய இவளை மனைவியாக பெறக்கூடிய அரசகுமாரன் யார் என்று யோசித்து ஒருவரையும் காணாம யோசிச்சு யோசிச்சு ரொம்ப கவலைப்படுறாரு ஜனகர். அரசர்கள் பலர் வந்து கேட்டார்கள். ஆனால் அவர்களில் யாரும் சீதையை பெறும் தகுதி உடையவராக அவருக்கு தெரியல. இந்த நிலையில ஒரு நாள் ஜனகர் நிச்சயித்தார். முன்னொரு சமயம் மகாயாகம் செய்த காலத்தில் வருணன் ஜனகருடைய யாகத்தை போற்றி ருத்ரவில்ல 2 அம்பார தூணிகளையும் ஜனகருக்கு தந்தான் வருண பகவான். அந்த வில்லானது மிக புராதனமான தெய்வீகமான வில். அதை சாமானிய ஜனங்களால் கையால் அசைக்க கூட முடியாது. எடுத்து வளைத்து நான் ஏற்றுவதை பற்றி நாம் சொல்லவே வேணாம் இல்லையா? முடியாத காரியம். ஜனகர் அரச சமூகத்துக்கு தெரிவுபடுத்தினார். என்னிடம் இருக்கும் வருணதேவன் பிரசாதமான இந்த ருத்ரவில்லை எந்த அரசகுமாரன் வளைத்து நான் பூட்டுகிறானோ அவனுக்கு என் மகள் சீதையை தருவேன். இதுவே என் மகளுடைய சுயவர நிபந்தனை அப்படின்னு கூறாரு. சீதையின் அழகை கேள்விப்பட்டு பல அரசகுமாரர்கள் வந்து வில்லை பார்த்துவிட்டு ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விட்டார்கள். அடுத்த ஒரு பதிவில் சகரனை பற்றி பார்க்கலாம்.